வணக்கம் மக்களே. ஸோ Bigg Boss Tamil season 7 அப்படின்னாலே ஃபுல்லாக ஒரு நெகட்டிவிட்டி. தமிழ் பிக் பாஸ்ல மக்களுக்கு பிடிக்காத ஒரு சீசன் அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7 தான். காரணம், மக்களுக்கு பிடிக்காத மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படிப்பட்ட நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்க. அண்ட் அப்படிப்பட்ட நபர்களை கமல்ஹாசன் வார வாரம் வந்து பாராட்டுவதும், எப்பயோ ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பப்பட வேண்டியவர்களை கமல்ஹாசன் வாண்டட்டா வந்து பாராட்டுவது. அதனாலேயே மக்களுக்கு வந்து பல மக்கள் இந்த வீக்கெண்ட் எபிசோடே கமல்ஹாசன் வர்ற ஷோவே வேணாம் அப்படின்னு போட்டு வீக்கெண்டே பார்க்காம விட்டுட்டார்கள் பல பேர், சரிங்களா? அப்படி இருந்தும் பல பேர் வந்து இந்த லைவ் எபிசோட் பார்ப்பதற்கு காரணம் அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தங்க தான். அவங்களுடைய வெற்றிக்காக தான் பல மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வீக்கெண்ட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்கள், அதை பற்றி எனக்கு கிடைச்ச சில தகவல்கள், சரிங்களா? அதொன்று. அடுத்தது இந்த மாயா வந்து இப்ப பிரதீப்புக்கு எப்படி பண்ணாங்களோ அதே டைப்ல வந்து இப்ப அர்ச்சனா கிட்ட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைச்ச அப்டேட் வந்து இதே வீக்கெண்ட் ஷோக்கு போன ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னும் ஷூட்டிங் வந்து போய்கொண்டு தான் இருக்கு. பட் அந்த பிரேக் டைம்ல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு சொன்னதை அந்த ஃப்ரெண்ட் வந்து நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் வழக்கம் போல ஒவ்வொரு வீக்கெண்டுமே அங்க ஒருத்தங்க எழுந்துக்கிட்டா பேசினா, ஒருத்தருடைய முகத்தை ஸ்கிரீன்ல காட்டினா அங்க இருக்கிற ஆடியன்ஸ் வந்து கைதட்டுறதும் விசில் சத்தம் பறக்கிறதும் அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களுக்கு மட்டுமே தான். இந்த வாரமும் அர்ச்சனா அவர்கள் பேசக்குள்ள அவங்களுடைய ஃபேமிலி வந்ததை பற்றி கேட்கக்குள்ள, அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்கக்குள்ள உங்களுக்கு எப்படி தேவையான, அதாவது ஒரு ஃபீட்பேக் அமைஞ்சுது, எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் சொன்ன பதில், அந்த பதிலுக்கு வந்த கைதட்டல்கள், பாராட்டுக்கள் அப்படின்னு நிறைய விடயங்கள் சொன்னாங்க. ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் கைதட்டல்கள் வந்துச்சு அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது வந்து எபிசோட்ல அந்த கைதட்டல்கள் வருமா அப்படின்னா அது டவுட்டு தான். ஏன்னா போன முறையும் சரி, அதற்கு முதல் முறையும் சரி, அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்கள் வந்து மறைக்கப்பட்டது. இந்த முறையும் மறைப்பார்கள் அப்படி என்பதுதான் எனக்கு தோணுது. பட் வட்டவ நீங்க என்னதான் பண்ணாலும் மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள், இந்த சீசன் 7ஓட டைட்டில் அர்ச்சனா அவர்கள் கைக்கு தான் போகணும், அதுதான் அந்த டைட்டிலுக்கு ஒரு மரியாதை அப்படி என்பதை மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, சரிங்களா? இது ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு சாட்டர்டே ஷோ வந்து மோஸ்ட்லி மக்கள் பார்க்காம விடுறது நல்லது அப்படி என்பதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா ஃபுல்லாக வந்து கமல்ஹாசன் வந்து மாயாக்கு சப்போர்ட்டா, அதாவது அவர் என்னத்தை சொல்றாருன்னா, இந்த ஷோக்குள்ள நட்பெல்லாம் தேவையில்லை, அதை வெளியில போய் வச்சுக்கலாம்னு ஃபுல்லா வந்து மாயா பண்ற வேலைகள், அதாவது வந்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீ வந்து பிரதீப்புக்கு பண்ணது தப்பு, நீ பண்ற கேம் வந்து வெளியில இவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்குன்னு அந்த அம்மாவுக்கு தகவல் போயிட்டு, நேத்து நைட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயா அண்ட் பூர்ணிமாவோட கான்வர்சேஷன்ல இந்த மாயா சொல்றாங்க, அடுத்த பொண்ணுங்க எல்லாமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு மேக்கப்பை போட்டுக்கிட்டு தூங்கி கொண்டிருக்காங்க, நான் தான் ஒருத்தரை வெளியில அனுப்பி கொண்டிருக்கேன், அப்ப நான் கேம் பிளே பண்றேன், அதுக்கு நான் ப்ரௌட் பண்றேன், அது மக்களுக்கு புரிஞ்சுக்காட்ட நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்றாங்க. அப்போ வந்த அக்கா மாயாட அக்கா எல்லா தகவலும் வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து நமக்கு இது லைவ் இல்லை மக்களே, நேற்று எடுத்ததை இன்னைக்கு போடுவானுங்க 24 மணி நேரம். ஸோ இது லைவ் இல்லை. ஸோ அப்போ அந்த சீன் மட்டுமே நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அந்த உரையாடல் மூலம் நம்மளால் விளங்கிக்கலாம் மாயாக்கு எல்லாமே தெரிஞ்சிட்டுன்னு. ஸோ அந்த மாயா என்னதான் அப்படி சொன்னாலும் அவங்க வந்து டவுன் ஆயிட்டாங்க. டவுன் அப்படின்னா ஒன்று வெளியில நெகட்டிவிட்டி இருக்குன்றது தெரிய வந்துட்டு, இன்னொன்று வந்து அர்ச்சனா அவர்கள் வின்னர், அர்ச்சனா கிடைக்கிற சப்போர்ட் அதை வந்து அவங்களால பார்க்க முடியுது. சரி, ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது இடத்துல தினேஷ், விசித்ரா, மணி அப்படின்னு நபர்கள் வந்து இருக்காங்க. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, தன்னுடைய கேங் லீடர், அந்த கேங் லீடருக்கு தகவல் போற மாதிரி இந்த வீக் ஃபுல்லாவே நடிச்சு கொண்டு இருந்துச்சு. விக்ரம் முதல குத்துறான், அர்ச்சனா இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, நான் கேம் தான் ஆடினேன் அப்படின்ற மாதிரி பல ராமா. அந்த அக்கா காரி வந்து அழுதுச்சுல்ல, இதுவும் அழுதுச்சுல்ல. ஸோ அதெல்லாமே ராமா. அப்ப கேங் லீடர் என்ன பண்ணுவாரு, வந்து அந்த தன்னுடைய ஒரு உபதலைவர் மாயான்ற உபதலைவரை மாயாஹாசன் வந்து அப்படியே மோட்டிவேட் பண்றாரு. இன்னைக்கு ஃபுல்லாவே மாயாக்கு சொம்பு கமல்ஹாசன் தூக்கி இருக்கார் அப்படி என்பது வருகின்ற அப்டேட், பூர்ணிமாக்கு சொம்பு தூக்கி இருக்கார் அப்படி என்பது வருகின்ற அப்டேட், நிக்ஷனுக்கு சொம்பு தூக்கி இருக்கார் அப்படி என்பது வருகின்ற அப்டேட். அதே நேரத்துல மாயாவுக்கு இப்ப விக்ரம் அவரை வந்து டொடல் பண்ணியிருக்கார் அப்படி என்பதுதான் வருகின்ற அப்டேட். சரிங்களா? ஸோ அதனால இன்னைக்கு நம்ம எபிசோட பார்த்து என்னடா இது பித்தலாட்டமா இருக்கு, ஏன் இவ்வளவு தூரம் கேவலமா நடந்துக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்து விபியை ஏத்துறதை விட முடிஞ்ச வரைக்கும் இக்னோர் பண்ணிருங்க. பல பேர் அதைத்தான் பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பிரதீப் அவர்களை உறவாடித்தான் முதுல குத்திச்சு இந்த மாயா அப்படின்றது, அண்ணா அப்படின்னு சொல்லி எல்போல கிஸ் பண்ணி அதைத்தான் கமல்ஹாசன் இன்னைக்கு சொம்பு தூக்குறாருல, வெளியில போய்தான் உறவு முறை நட்பெல்லாம், இங்க அப்படி இல்லை அப்படின்னு ஃபுல்லா மாயா ஹாசனாய் மாறின கமல்ஹாசனை இன்னைக்கு நீங்க பாப்பீங்க. சரிங்களா? ஆல்ரெடி பார்த்து தான் இருக்கீங்க வீக்கெண்டு, இன்னைக்கு வந்து அது இன்னும் உச்சக்கட்டமா இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது பிரதீப் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை உறவாடி அண்ணான்னு சொல்லி அவரை முதுகுல வந்து குத்தி வெளியில அனுப்பிச்சுது இந்த மாயான்றது. ஸோ இப்போ அர்ச்சனாக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அர்ச்சனா கிட்ட நேரடியாக இந்த மாயா வந்து மோதாது. சரிங்களா? ஆனா அர்ச்சனா பற்றி ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து உள்ளுக்குள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸ்டையும் சரி, அந்த கேமராலையும் சரி, உள்ளேயும் வெளியையும் வந்து பரப்புற வேலையைத்தான் இந்த மாயா வந்து பார்த்து கொண்டிருக்கு. லைவ்லேயே வந்து பாத்தீங்கன்னா சின்ன விடைய மக்களே, இந்த நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் ஹவுஸ்ல மாயா பூர்ணிமா வேலை செஞ்சு எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? முக்கியமா மாயா வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இல்ல, கேட்பார் யாருமே இல்லை. ஒரு ஷோக்கு ஒரு தேவையான ஒரு நபர், டிஆர்பியை தர்ற நபர், அப்படி ஒரு ஷோ வந்து ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணா கூட பரவாயில்ல. இந்த மாயாவால தான் இந்த ஷோவே நாசமா போகுது. அப்ப இப்படிப்பட்ட வெளியில அனுப்பினாலே இந்த பிக் பாஸ் ஷோக்கு ஒரு பெனிஃபிட் தான், ஒரு பிளஸ் தான், மக்கள் கைதட்டுவார்கள். ஆனா உள்ளுக்குள்ள அதோட தோழிகள் பெரிய ஒரு பதவியில இருக்குன்றதுக்காக எவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கு. அர்ச்சனா அவர்கள், தினேஷ் அவர்கள், முக்கியமா தினேஷ் அவர்கள், விசித்ரா அவர்கள், இவங்க தான் வந்து ஒர்க் பண்றாங்க. இந்த ஸ்மால் ஹவுஸ்ல இருக்க இந்த மாயாலாம் ஒர்க்கே வந்து பண்ணாது.
ஸ்மால் ஹவுஸ்ல இருக்கோ இல்லை வெளியில இருக்கோ, அது வந்து ஒர்க் பண்ணியே நாங்கள் பார்க்கல. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கொமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் இன்னைக்கு காலையில பூர்ணிமாட்ட சொல்லுவாங்க, பூர்ணிமா எனக்கு பிரெட்டும் ஜாமும் ஒரு காலையில் எடுத்து வைக்கிறீங்களா, நான் ஒரு வேலையை முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னுவாங்க. அப்ப பூர்ணிமா ஓகேன்னுவாங்க. இது எல்லாரும் எல்லார்ட்டையும் கேட்கிற விடயங்கள் தான். அப்ப இந்த மாயா என்ன பண்ணுது அப்படின்னா, ஓ இவங்க எடுக்க மாட்டாங்களா, இவங்க வேலை வாங்குறாங்களா, இவங்க பெரிய இதான்ற மாதிரி ஒரு இதொன்னு, இதுதான் சொல்றது தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸை பண்றது அப்படின்னு. அப்ப கூட ஒரு இந்த ரவீனா, நிக்ஷனி இவனையும் இருக்காங்க, அவங்க வந்து சொம்பு தூக்குறானுங்க. இந்த ரவீனா சொல்லுது, ஆமா அவங்க அப்படிதான், அவங்க மேக்கப் தான் எப்பயும் போட்டுட்டு இருப்பாங்கன்னு. ரவீனா நீ எல்லாம் பேசலாமா, வெளியில வாமா, உனக்கு மக்கள் கேள்விகள் நிறைய வச்சிருக்கார்கள், வெளியில வா, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்து அந்த உள்ள பிரதீப்பை பத்தி ஒரு தப்பு, பிரதீப் கூட நல்லா பழகிக்கிட்டு பிரதீப் உள்ளுக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு தப்பான ஒரு இமேஜை பிரதீப்பை பற்றி இந்த மாயா பண்ணிச்சு. அது அண்ட் கமராலையும் அதே வந்து பதிவு செஞ்சு அதைத்தான் இப்போ வந்து பண்ணி கொண்டிருக்கு. ஆனால் இது அர்ச்சனா கிட்ட வேலை எடுபடுமானா எடுபடாது. ஏன்னா மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள், மக்களுக்கு அர்ச்சனானா யாருன்னு தெரியும், அர்ச்சனாவை கோபுரம் மாதிரி பார்க்குறாங்க, இந்த மாயாவை எப்படி பார்க்குறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த விக்ரமோட அப்பா சொன்ன மாதிரி கமல்ஹாசனை வேணும்னு அவங்களோட பருப்பு எடுபடும், இங்க வந்து அந்த உங்களுடைய பருப்பு வேகாது அப்படி என்பதுதான் மக்கள் சொல்கின்ற பதில். சரிங்களா? இதெல்லாம் பார்க்க வெறுப்பா இருக்கு மக்களே, சரிங்களா? என்னடா இது இவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னு. பட் 3 வீக் தானே, எப்போ அர்ச்சனா கையில் அந்த டைட்டில் போதோ அதுதான் நம்ம எல்லாருக்குமே ஒரு நிம்மதி, சரிங்களா? ஸோ இது இன்னைக்கு லைவ்ல நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் ஃபுல்லாக மாயா மயம், மாயா ஹாசன், மாயா குவாக நடத்துகிற ஒரு ஷோ தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. என்ன நடந்தாலும் மக்களின் ஆதரவு அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனாக்கு எதிராக உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய வேலைகள் நடக்குது. யாரு டைட்டில் அடிக்க போறாங்க அப்படின்னு வெளியில உண்மை தெரிய வருதோ, பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த 80வது நாள்ல ஒருத்தருக்கு மட்டும் தனி மனித தாக்குதல் அதிகமாக இருக்கு. அந்த நபர் யாருன்னா அந்த சீசன் அந்த நபர் தான் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. போன சீசன் அசீம், அதுக்கு முதல் ராஜு, அதுக்கு முதல் ஆரி, இப்படிதான் நடந்துச்சு, சரிங்களா? ரித்விகா ஒண்ணுமே பண்ணல, ஏன் வந்து அவருக்கு டைட்டில் கொடுத்தாங்க? ஆரி வந்து நடிச்சாரு, அவருக்கு ஏன் டைட்டில் கொடுத்தாரு? ராஜு வந்து மிக்சரு, ராஜுக்கு ஏன் வந்து டைட்டில் கொடுத்தாங்க? அசீம் வந்து டைட்டிலுக்கு தகுதி இல்லை, ஏன் அசீமுக்கு டைட்டில் கொடுத்தாங்க? அதே மாதிரி தான் இப்ப வந்து கதறி கொண்டிருக்கானுங்க. ஏன்னா அர்ச்சனா அவர்கள் அந்த வெற்றிக்கு பக்கத்துல நிற்கிறாங்க, மீதி நபர்கள் எல்லாம் தொடக்கூட முடியாம இருக்கு. அப்ப அதனால இந்த காசு வாங்கின கூட்டம் கதறும், உள்ளுக்குள்ள இருக்க கேவலமானதுகள் கெட்டதுகள் கதறும். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம வேலை உண்மையை பேசணும், அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடணும், சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான், சரிங்களா? கதறவங்களை கதற விட்டு வேடிக்கை பார்க்கலாம், பட் அப்பப்போ நடக்கிற உண்மைகளை வந்து பேசணும். நான் பேசிக்கொண்டிருக்கேன், நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.